ஒரு கைப்பிடி மண்ணை மைக்ராஸ்கோப்ல வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு உள்ளங்கையில் இருக்க ஒரு கைப்பிடி மண்ணில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மைக்ரோ ஆர்கானிசம் கண்ணுக்கு தெரியாது. அது பாக்டீரியாவாக இருக்கலாம், வைரஸாக இருக்கலாம், ஃபங்கஸாக இருக்கலாம், புரோட்டோசோவாவாக இருக்கலாம், ஆக்டினோமைசிஸாக இருக்கலாம், வாய்க்கு தெரியாத என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, அது பூரா மண்ணுக்குள்ளே உக்காந்துருக்கு. பூமிக்கு மேலே இருக்கிற உசுரோட இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் செத்து ஒளிஞ்சா உங்க எல்லாத்தையும் திங்கிறது மண்ணு தான். அந்த மண் நுண் கிருமிகளோட வேலையே மக்க வைக்கிற வேலை. அப்ப மண்ணோட மக்க வைக்கிற வேலையை தான் நம்ம சாப்பிடுதுன்னு சொல்றோம். அதை தான் ஒரு வார்த்தை சொன்னான், செத்து விழுகிற எல்லாத்தையும் மக்க வைக்கிற மண்ணு ஒரே ஒரு வேலையை மட்டும் பண்ணுது. என்ன வேலையை மட்டும் பண்ணுது? முளைக்க வைக்கிற வேலையும் பார்க்குது. மண்ணுல விதைய போட்டீங்கன்னா மண்ணு தான் செடி கொடி தாவரங்களா வளர்ந்து நிக்குது. அது திருப்பி மண்டையை போட்டா மண்ணு. அப்ப நீங்க யாரு? மண்ணு.